தேர்தல் பத்திரங்கள் திட்டத்தை ரத்து செய்து உச்சநீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவுக்கு வரவேற்பு தெரிவித்துள்ள அரசியல் கட்சித் தலைவர்கள் உச்சநீதிமன்ற தீர்ப்பால் உண்மை வெளிவரப்போகிறது என்றும் கூறியுள்ளனர்.
இப்படி தடுத்தா தான் எங்களை போல இருக்கிற கட்சி நடத்துறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா ஏகப்பட்ட பணம் இவர் கொள்ளையடிக்கிறது மட்டும் இல்லாமல் இது மாதிரி பத்திரத்தின் மூலம் நிறைய நிதி திரட்டி எங்களை போல இருக்கிற கட்சி ஒடுக்குறாங்க, நெசுக்குறாங்க. நிச்சயமாக வரவேற்கிறோம்.
இதுவரை 4-5 ஆண்டுகளில் 6564 கோடி ரூபாயை பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் பத்திரம் என்ற பெயரில் லஞ்சமாக பெற்றிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தின் அரசியலமைப்பு சட்ட அமர்வு இதையெல்லாம் ஆய்வு செய்து கண்டித்து இது ஊழலுக்கு வழிவகுக்கும், எந்தெந்த நிறுவனங்கள் உங்களுக்கு தேர்தல் நிதி பத்திரமாக கொடுத்திருக்கிறார்களோ அதை திருப்பி கொடுக்க வேண்டும், மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். உண்மை வெளியே வரப்போகிறது.
எலக்ட்ரல் பாண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய தேர்தல் பத்திரங்கள், அந்த பத்திரங்கள் தொடர்பாக ஒன்றிய பாஜக அரசு கம்பெனி சட்ட விதிகளிலே செய்த திருத்தம் சட்டத்துக்கு முரணானது என்ற ஒரு சரியான தீர்ப்பை அளித்திருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.